Hello friends, welcome to Jeevanya's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி இட்லி செய்யாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு இட்லி ரெசிபி செய்ய போகிறேங்க. இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக மட்டும் இல்லைங்க, நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பாசிப்பருப்பில் தாங்க இட்லி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை கையால் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவினதுக்கப்புறமா இதில் திரும்பவும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. பருப்பு நல்லா ஊறி வரட்டும். 2 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. சீரகம் கருகாத அளவுக்கு வறுத்து விடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு லைட்டாக செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் துருவின இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சியோட பச்சை வாசனை முழுமையாக போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இஞ்சி நல்லா வதங்கி பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு துருவின கேரட் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. கேரட் வந்து ரொம்ப வேகலாம் வேண்டாம், அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். பாருங்கள், கேரட்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ரவை மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணுங்க. அதே சமயம் ரவையும் நல்லா வறுபட்டு வாசனை வரணும். அது வரைக்கும் இதை வறுத்து விடுங்க. பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டு வந்திருக்கு. நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க, முழுமையாக ஆறட்டும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம ஊற வச்ச பருப்பும் நல்லா ஊறி வந்திருக்கு இல்லையா? இப்போது இந்த பருப்பில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் முழுமையாக வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு பருப்பை மட்டும் அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இதில் 1 கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக ஸ்மூத்தாக அரைப்பட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இந்த மாவை அப்படியே ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா ரவை மசாலா, அதை முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா அப்படியே இந்த மாவோடு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பாசிப்பருப்பு மாவு, ரவை எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருக்கேன். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு இருக்குன்னு, இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க.
நம்ம இதில் ரவை சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அது நல்லா ஊறணும். அதனால் ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. மாவு நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த ரவை நல்லா ஊறி வந்திருக்கு. மாவு முன்னே இருந்ததை விட இப்போ நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். கன்சிஸ்டன்சியும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா இதை கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நமக்கு இப்போது இட்லிக்கு மாவு ரெடியாக இருக்குது. இது அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ இட்லி பிளேட் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் தடவி விட்டுருங்க. எண்ணெய் தடவினதுக்கப்புறமா இதில் ஒரு முந்திரி பருப்பு வச்சுக்கோங்க. இது ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எத்தனை பிளேட்டு தேவையோ அத்தனை பிளேட்டை ரெடி பண்ணி வச்சுருங்க, இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவு கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ சேர்த்துக்கிறேன். ஈனோக்கு பதிலாக நீங்கள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொறுமையாக ஒரு தடவை இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம இந்த இட்லியை உடனே செய்கிறதுனால இதில் ஈனோ இல்லை சமையல் சோடா சேர்த்திங்கன்னா தான் இட்லி நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் இதை சேர்க்கல அப்படின்னா இட்லி ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. உங்களுக்கு இட்லி ஹார்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை, சமையல் சோடா ஈனோ சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ மாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இட்லி பிளேட்டில் மாவை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இட்லி வெந்து வரும்போது இன்னும் நமக்கு சைஸ் பெருசாகும். அதனால் ஊற்றும் போதே ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாங்க. 3/4 குழி அளவுக்கு ஊற்றுனீங்கனாலே உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இட்லி வேக வைக்க ஸ்டவ்வில் ஸ்டீமர் வச்சுருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இட்லி பிளேட்டை இந்த மாதிரி அடுக்கிக்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயிலேயே வைங்க. இட்லி நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இதை திறந்து பார்த்துடலாம். இட்லி நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இந்த இட்லிக்கு ரொம்ப ஹெவியாக சைட் டிஷ்லாம் வைக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி வச்சாலே போதும், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் பாசிப்பருப்பு இட்லி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் இதே அளவுகளோடு செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.